அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. ரொம்ப நாளாக வீடியோ போடல, கொஞ்ச நாள் அப்படியே வேலையில் போயிட்டேன். கொஞ்சம் அப்படியே ஒரு கார் ஒன்று வாங்கினேன். அதனால் அதை வாங்கிட்டு சென்னை போய் டிரைவிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாதம் போனேன். அதனால் டிரைவிங் பண்ணேன். நல்லது. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற தலைப்பு பரிமாணம். பரிமாணம்னா நிறைய பரிமாணத்தை பற்றி நிறைய பேசலாம். ஒரு வித பரிமாணம் தான், ஆனால் ஒவ்வொரு அடுத்தடுத்த கட்டமாக ஒவ்வொரு பரிமாணமாக நிகழ்ந்துக்கிட்டு வருது. மனித வாழ்க்கையில் நம்ம புழு பூச்சியிலேருந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு தானே வரோம். ஒரு மனுஷனாக ஆகிறதுக்குள்ளே எத்தனை விதமான பரிமாணம் இருக்கும்? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பரிமாணம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அப்ராக்சிமேட்லியே பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு விதமான பரிமாணம் இருக்கலாம். ஒவ்வொரு பரிமாணத்தும் பரிமாணங்கிறது ஒரு பெரிய விஷயம், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. பரிமாணம் எது பெரிய விஷயம் அப்படின்னா பரிமாணம் தான் பெரிய விஷயம். இருக்கிறதுலே உலகத்திலே எந்த விஷயம் பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டோம்னா பரிமாண வளர்ச்சி அடையிறது, அதுதான் பெரிய விஷயம்னு சொல்லலாம். மனிதர்களுக்கு இப்போ இப்போ புழு பூச்சியிலேருந்து இப்போ பாம்பு இருக்குதுன்னு வச்சுக்கோ, ஒரு புழுவிலேருந்து பாம்பாகுது, மீன் இருக்குது, இப்போ பாம்புலேருந்து எலியாகிறது ஒரு வித பரிமாணம்னு வச்சு வச்சுப்போமே. பாம்புலேருந்து எலி ஒரு பரிமாண வளர்ச்சி, அதில் வந்து ஒரு பரிமாணத்தில் மூணு நாலு பரிமாணமாக நிகழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பரிமாணம் ஒரு கடவுள் ஒரு பரி சின்ன பரிமாணத்தை பண்ணி விட்றாரு, அதிலேருந்து மூணு நாலு விதமான கிளைகளாக பிரிஞ்சிடுது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்படி தான் வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பாம்பு இருக்குன்னா அந்த பாம்புலேருந்து நாய் வரலையும் பரிமாண வளர்ச்சி அடையுதுன்னு வச்சுக்கலாம்ல. அது ஒரு பாம்புலேருந்து பூனை, நாய், அது மாதிரி அது எல்லாமே அந்த விலங்கினங்கள் எல்லாமே ஒரு ஒரு தன்மையிலேருந்து பாம்புலேருந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு அதுதான் பரிமாணம். அது ஒரு சின்ன துளி தான். பரிமாணங்கிறது எப்படி நிகழுது? அது ஒரு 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 மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயம். அது அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயம். இப்போ டார்வின்லாம் ஆராய்ச்சி பண்ணி குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், அது ஒரு குரங்குலேருந்து மனுஷன் வந்தது ஒரு வித பரிமாண வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னு சொ ஒரு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாரு. மனுஷன் குரங்குலேருந்து வந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. ஓ, இது வந்து இது வந்து இது வந்து ஒரு ஒரு அற்புதமான விஷயம். இது பரிமாணங்கிறது ஒரு ஒரு பொக்கிஷமான விஷயம் அப்படிங்கிறது சொல்லணும் நம்ம. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பரிமாணங்கிறது மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயம். அது எப்படி நிகழுது அப்படின்னா, ஒரு வெடிப்புலேருந்து நிகழுது. எப்படின்னா ஒரு வெடிப்பு, ஒரு ஒரு சின்ன வெடிப்புலேருந்து நிகழ்றது தான் பரிமாணம். இப்போ பாம்பு நேராக போகுது, அந்த பாம்பு உள்ளே ஏதோ ஒன்று வெடிக்குது, கரெக்டாக ஏதோ ஒன்று வெடித்து காலு காலு காது இது ரெண்டும் வருது. அது வெடிச்சு இந்த வெடிச்சதுன்னா ஒரு பக்கம் வெடித்த உடனே காலும் காதும் வருது. அதான் நிகழ்றது தான் வெடி பரிமாணம் அப்படின்னு சொல்லலாம். பாம்பு வெடிச்சதுன்னா காலும் காதும் வந்துடுது. அப்படி வெடிச்சதுன்னா ஒரு விதமான பரிமாணமாக நிகழுது. அது ஒரு குறிப்பிட்ட தன்மையில் நிகழுது அப்படின்னு சொல்லலாம். இது அற்புதமான விஷயம். இது இது வந்து பார்த்திங்கன்னா பரிமாணம் தான் இலக உலகத்திலே இருக்கிற விஷயத்திலே மிகப்பெரிய விஷயம் பரிமாணம். மனிதர்களுக்கு பார்த்திங்கன்னா பேச்சு, ஆக்சுவலாக முதல்ல பேசுகிறது கூட மனிதன் பேசியிருக்க மாட்டான். அதை ஏதாவது உளறி உளர உளர ஏதாவது உளறிக்கிட்டே பேசுகிறது, பேச்சு வழக்கம் கொஞ்சம் ஓரளவு நாகரிகமாக வளர்ந்து வந்தது. பேச்சு மொழி மொழி ஒரு விதமான பரிமாணம்னு சொல்லலாம். அப்புறம் எழுத்து ஒரு விதமான பரிமாணம். எழுத்து தான் மனிதனுக்குள்ள மிகப்பெரிய பரிமாணம். எழுத்து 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 என்னைக்கு வந்ததோ அதிலிருந்து தான் மனுஷன் புத்திசாலித்தனமாக யோசிக்க ஆரம்பிச்சதுக்கு வாய்ப்பு அதிகமாக ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை எழுதி பதிவு பண்ணி அதை பதிவு பண்ணி அதை நம்ம திரும்ப நம்மளுக்கே பொக்கிஷமாக கிடைக்குது. வார்த்தைகளால் ம மனிதனுடைய வார்த்தைகளால் சரளமாக ப பேசப்பட்டது, படிக்கப்பட்டது, பாடல்களாக பாடப்பட்டது எல்லாமே எழுத்து மூலயமா வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கே பிரமிப்பாக உணர முடியுது எல்லா விஷயமுமே. இப்போ தமிழர்களினுடைய தமிழ்மொழி ஒரு மொழியினுடைய அடையாளத்துக்கு பார்த்திங்கன்னா தமிழ்மொழி மாதிரி ஒரு பொக்கிஷமான மொழி எதுவும் கிடையாது. அப்படி பார்க்கும்போது அந்த மொழி வார்த்தைகளால் பாடல்களால் பாடப்பட்டு எழுத்து மூலயமா வரும்போது ஒரு பொக்கிஷமாக நம்மளுக்கு அனுபவமாக தெரியுது. எழுத்துங்கிறது ஒரு மிகப்பெரிய பரிமாணம். எழுத்து மனிதர்களுக்கு எழுத்துங்கிறது ஒரு மிகப்பெரிய பரிமாணம். எழுத்தை நம்ம ப படித்து மனப்பாடம் பண்ணி அதை ஒரு ஒரு விதமாக நம்ம ப மனப்பாடம் பண்ணுறதே ஒரு விதமான ஞானம் இருக்கணும். மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஞானம் தேவைப்படும். ஒரு ரெண்டு பேஜ் மனப்பாடம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு விதமான ஞானம் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு இருபது இப்போ இருபது லைனை மனப்பாடம் பண்ணி பாருங்களேன். இன்னொன்று மனப்பாடம் பண்ணுறதுலே ரெண்டு வகை இருக்குது. ம அறிவு நிலையில் மனப்பாடம் பண்ணுறது ஒரு வகை இருக்குது, மனசு ரீதியாக மனப்பாடம் பண்ணுறது ஒரு ஒரு வகை இருக்குது. மனசில் பதியும், அறிவில் பதியாது. சில பேருக்கு சில பேருக்கு அறிவு ரீதியாக பதியும். அறிவு ரீதியாக பதிஞ்சிங்கன்னா ஞானம் அடைவீங்க. அறிவு ரீதியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா ஞானம் அடைவீங்க. மனசு ரீதியாக மனப்பாடம் பண்ணிங்கன்னா அது மனசில் போய் ஆழமாக பதிஞ்சிரும். அது இயல்பாகவே அது பாட்டுக்கு அது பாட்டுக்கு மனசில் ஒடியாந்துடும். அது பாட்டுக்கும் மனசில் ஆட்டோமேட்டிக்காக ஒடியாரும். அதான் மனசு அறிவுன்னு ரெண்டு விஷயம் இருக்குது மனுஷனுக்குள்ளே. இது ரெண்டும் ரெண்டு பொக்கிஷமான விஷயங்கள். மனசு, நான் ஒரு தடவை இந்த எனக்கு நான் கோயில்களுக்கெல்லாம் போவேன். கோயில்களுக்கு போகும்போது முக்கியமாக பெண்ணாடம் கோயிலில் போயிட்டு பிள்ளையார் விநாயகர் அகவல் இருக்கும், தினமும் போய் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அது என் அறிவில் பதியல, மனசில் பதிஞ்சிருச்சு. அது எப்படின்னா, சீத கலப செந்தாமரைப்பும் பாதச் சிலம்பு பல இசைப்பாட பொன்னரஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரமும், இதை எல்லாமே இந்த பாட்டு எல்லாமே என் மனசில் பதிஞ்சதை தவிர அறிவில் பதியல. ஏன்னா எனக்கு அந்த இடத்துல அறிவில் அந்த வார்த்தை அறிவு ரீதியாக எனக்கு மனசில் பதியலை தவிர மனசு ரீதியாக பதிஞ்சிருச்சு. அது அது பாட்டுக்கு இயல்பாகவே வரும். நான் சொல்ல சொல்ல அந்த மனசில் பதிஞ்ச வார்த்தை ஆட்டோமேட்டிக்காக இயல்பாகவே அந்த விநாயகரோட அழகு முழுக்க வந்துடும், ஆட்டோமேட்டிக்காகவே மனசில் பதிஞ்சிருச்சு. அது மாதிரி இந்த நமச்சிவாய வா வாழ்க நாதந்தான் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், அதுவும் கொஞ்ச நாள் படித்தேன். அதுவும் அது மாதிரி மனசில் ஒரு ப பத்து பத்து இருபது லைன் மனப்பாடம் ஆச்சு, மனசுலேயே பதிஞ்சிருச்சு. அது மாதிரி பதியுது. அது மாதிரி சில விஷயங்கள் அது வந்து மனசுலேயே பதிஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். மனசுக்கும் அறிவுக்கும் மிகப்பெரிய பொக்கிஷம், இடைவெளியும் இருக்குது. பொக்கிஷமான மனசு ஒரு விதமான பொக்கிஷம்னா அறிவு ஒரு விதமான பொக்கிஷம். இது ரெண்டும் தான் மனித மனிதனுடைய வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்னு சொல்லணும். நம்ம பரிமாணத்தை பற்றி பேசணும். பரிமாணங்கிறது ஒரு பார்த்தீங்கன்னா எப்படி சொன்னீங்கன்னா ஒரு ஒரு அதான் சொல்கிறேனே, பரிமாணம் அப்படிங்கிறது ஒரு வெடிப்புல இருந்து நிகழ்தல்னு சொன்னேன். இப்போ அணு வெடித்தா எப்படி ஒரு பரிமாணம் நகரும்? அணு வெடிக்குதுன்னு வைப்போம், அணு வெடிக்குது, அணு தான் வெடிக்கிறது, இப்போ அதுதான் பரிமாணம் அப்படின்னு சொல்லணும். எப்படின்னு சொல்லணும்னா அணு அணுங்கிற ஒரு விஷயம் வெடிச்சதுன்னா பரிமாண வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஆழமாக பார்த்தீங்கன்னா இதுதான் பரிமாணத்திற்கான உட்கரு. உட்கரு எதுனா அணு தான். அந்த அணு வெடிச்சதுன்னா கண்டிப்பாக உள்நிலையில் ஒரு பரிமாண வளர்ச்சி ஏற்படும். அதுதான் ஆதி காலத்தில் சிவனுக்கு நடந்த ஒரு விஷயம். சிவனுக்கு உள்நிலை பரிமாண வளர்ச்சின்னு ஒன்று நடந்தது. அதுக்கு முன்னாடி யாருக்கும் அது மாதிரி நடக்கலை. அது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கு ஒரு முழுமையடையமாக இருந்திருந்தாலும் நடந்திருந்த நடந்த காலப்போக்கில் அதுக்கு முன்னாடி கூட யாருக்காவதும் இது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணி எதையும் சொல்கிறதுக்கு ம முடியாதுல்ல. ஆதி காலத்து சிவனுக்கு முன்னாடி கூட யாருக்காவது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிமாணம் நடந்திருக்கலாம். ஆனால் சிவனுக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய அதுக்கு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எல்லாமே தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எல்லாமே ஒரு விதமாக நம்மளுக்கு தெரிய வருது. சிவனுக்கு உள்நிலை பரிமாண வளர்ச்சி அப்படின்னு ஒரு வித விஷயம் நடந்தது. அது ஒரு அணு வெடிக்கணும், அணு வெடித்தா உள்நிலை பரிமாண வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உள்நிலை பரிமாண வளர்ச்சி அடையணும்னா எப்படி அடையிறது? அது ஒரு மிக சிக்கலான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா எப்படின்னா, அதுக்கு நிறைய பிரம்மச்சரியம் தேவை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். பிரம்மச்சரியாக இருக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் பிரம்மச்சாரியாக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பரிமாண வளர்ச்சி அடைய முடியும். எப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் பிரம்மச்சாரியாக இருக்கணும். அப்பா எல்லாம் பிரம்மச்சாரியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த பரிமாண வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எனக்கும் ரெண்டாயிரத்தி ஏழில் அது நடந்தது, மகா சிவராத்திரி அன்னைக்கு. அது ஒரு பொக்கிஷமான அனுபவமாக எனக்கு பட்டுது. அது ஒரு உள்நிலை பரிமாண வளர்ச்சி தான். அது வந்து உள்நிலை பரிமாண வளர்ச்சி எனக்கு எப்படி நடந்தது அப்படின்னா, எங்கள் அப்பாவும் ஆறு மாதத்துலேயே இறந்துட்டார், எங்கள் தாத்தா பத்து வருஷத்தில் இறந்துட்டார். அப்படிங்கும் போது எங்கள் தாத்தா அடுத்த பிறப்பில் எடுத்திருந்தால் பதினேழு வருஷம் வரலையும் பிரம்மச்சாரி, எங்கள் அப்பா இருபத்தேழு வயசு வரலையும் பிரம்மச்சாரியாக இருந்திருக்கலாம். இருபத்தேழு இருபத்தஞ்சி வயசு வரலையும் பிரம்மச்சாரியாக பிறந்திருந்தால் பிரம்மச்சாரியாக தானே அவங்க இருந்திருக்கணும், வேறு வாய்ப்பு இல்லை இல்லை. அதனால் நானும் எங்கள் அப்பா உள்ள ஒரு அணுவாக தானே இருந்தேன். நான் வெளியே வந்த பிறகு அவங்க பிரம்மச்சாரி ஆனதால், அதனால் அவங்க பிரம்மச்சாரி ஆனதால் எனக்கு அந்த அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். இப்படி எங்கள் அப்பாவும் இறந்ததால் எங்கள் தாத்தாவும் இறந்ததால் அவங்க ரெண்டு பேரும் பிரம்மச்சாரி இல்லையா? எங்கள் அம்மாவும் நாற்பது வருஷமாக பிரம்மச்சாரி. அதுவும் இல்லாத எங்கள் அம்மாவும் நாற்பது வருஷமாக பிரம்மச்சாரியாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த நான் பிறந்ததுலேருந்து இருபத்தேழு வயசு வரலையும் எங்கள் அம்மாவும் பிரம்மச்சாரி. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு நுட்பமான ஒரு விஷயம் அதில் இருக்குது அப்படிங்கிறத அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஓ, இப்படி இருந்திருந்தால் இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கான வாய்ப்பு உண்டு. எனக்கு வந்து நான் என்னுடைய சுய அறிவில் தான் நான் அதை மோஸ்ட்லி சிந்திப்பேன். படிக்கிற விஷயங்களை நான் வந்து அப்சர்வ் பண்ணி அதை செயல்முறைக்கு கொஞ்சம் சாத்தியமானு பார்த்து அதை செயல்படுறது என்னுடைய வழக்கம். படித்ததுன்னா நல்ல நல்ல விஷயங்களை படிக்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆட்டோமேட்டிக்காக அறிவு ரீதியாக தான் சிந்திப்பேன் நானும். நம்முடைய மனசு ரீதியாக மனசு ரீதியாகவும் சிந்திப்பேன், அறிவு ரீதியாகவும் சிந்திப்பேன். மனசு ரொம்ப சாஃப்ட்டு, அறிவு கொஞ்சம் பலமாக இருக்கும். இருந்தாலும் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஒரு விதமாக சிந்திப்பேன் சிந்திப்பேன். மனசும் ரொம்ப சாஃப்டான மனசு. சில சமயம் ஹார்டாகவும் இருப்பேன். மனசில் சில சமயத்தில் ஹார்டாகவும் இருப்பேன், சாஃப்டாகவும் இருப்பேன். சில சமயத்தில் அறிவில் வந்து கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுப்பேன். அறிவு ரீதியாக முடிவெடுக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ அறிவுன்றது வந்து ஒரு இப்போ ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை. அறிவும் மனமும் ஒன்று சேரணும். எப்படின்னா அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்ததுன்னா அந்த வெடிப்பு நிகழும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அறிவும் மனமும் ஒன்று சேரணும். அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்ததுன்னா அது ஒரு நுட்பமாக ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பரிமாணத்தை பற்றி இது ஒரு பரிமாணம்ன்றது இப்படி தான் வாழ்க்கை. ஒவ்வொரு நிலைகளிலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது.
சரி, இது இதுவரையிலையும் அதிகமாக பேச வேணாம். ஒரு பரிமாணத்தை பற்றி ஒரு நுட்பமாக புரிஞ்சுக்கிட்டோன்னு வைங்களேன். ஒரு பரிமாணத்தை பற்றி ஒரு நுட்பமாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பரிமாணம் தான் இருக்கிறதுலே உலகத்திலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதுதான் பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிப்போம். மற்றபடி பணம் மனிதனுக்கு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பணத்தை பற்றி நிறையா சொல்கிறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க. பணம் வந்து ஒரு ரெண்டாவது நிலை. எப்படின்னா மனிதனுக்கு உயிர் முக்கியம், அதுக்கு அடுத்ததாக பணம் முக்கியம். பணம்ங்கிறது எல்லாத்துக்கும் தேவை, ஆனால் உயிர் அதை விட ரொம்ப முக்கியம். உயிர்னால தான் பரிமாண வளர்ச்சி அடைய முடியும். பணத்தினால பணத்தை பெருக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் பணத்தை பெருக்கிக்கிட்டே போகலாம். பணம் ஒரு அடுத்த நிலை. அதுக்கு முன்னாடி ஒரு நிலைனா அது உயிர், அது பரிமாணம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் பணத்தை பற்றிலாம் நிறைய பேசி பார்ப்போம். பணம் சம்பாதிக்கிறத பற்றி, பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத பற்றிலாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லது, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பரிமாணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் சொல்லி முடிப்போம். நன்றி, வணக்கம்.